வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு 8-9 மாதத்துக்கு முன்னாடி நாம் ஏன் மோடி திருப்பி மூணாவது முறையாக பிரதமராக வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஈரான் நாடுகள்லாம் நொடிச்சு போச்சு, ஈரான் நாடுகள்லாம் ஈராக் நாடு நொடிச்சு போச்சு. அதே போல் பாகிஸ்தான் 2 ரொட்டிக்கு 3 நாள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒன்றுமே பொருளாதார வீக்காக போச்சு. சீனாவில் வீடுகள்லாம் கட்டி கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க, வாங்க ஆள் இல்லை. ஏறக்குறைய 3 வருஷமாக வாங்க ஆள் இல்லை. 100 வீடு கட்டி வச்சுருந்தா 10 வீடு தான் வாங்குறானா, அது ஒரு வருஷம் காத்து கிடந்து வாங்குறானா. இப்படி பல திண்டாட்டத்தில் போச்சு. இலங்கை அதே போல் முடிஞ்சு. ரஷ்யாவில் எல்லா பேங்கும் திறந்தே இருக்கு, ஆனால் பணம் இல்லை. ஏடிஎம்ல சும்மா தான் கிடக்கு. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் பல நாடுகளில் 220 நாடுகளில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாடு மூடித்தே கிடக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இந்தியாவில் மட்டும்தான் விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்கல. 160 கோடி பேர், மொத்தம் 160 கோடி வேலை இருக்குது. இங்கே பார்க்கக்கூடிய ஆட்கள் 140 கோடி பேர் தான் மக்கள் தொகை இருக்குது அப்படின்னு 20 கோடி வேலை வாரி கூடி இருக்குது 10 வருஷத்தில் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அது சம்மந்தப்பட்ட அந்த வீடியோ கூட, நம்ம போட்ட வீடியோ கூட ஏறக்குறைய 15 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க நம்ம போட்ட வீடியோ. இதுக்கு இடையில இன்னைக்கு இது சம்மந்தமான ஒரு வீடியோ கூகுங்கிற நிறுவனம், பம்பாயை சேர்ந்த ஒரு நிறுவனம் நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவில் 5 நாளைக்கு இறக்கா ஒரு கோடீஸ்வரன் உருவாகுறேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அம்பானியை முந்தி அதானி போயிட்டாரு, ஜீவு நாடார் கூட 3.5 லட்சம் கோடி சொத்து மதிப்பு போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 10,000 கோடிக்கு சொத்து மதிப்பு ஆள் புதுசாக 2000 பேர் சேர்ந்துருக்காங்க. 10,000 கோடி சொத்து மதிப்பு, குறைந்தபட்சம் 10,000 கோடி இந்தியாவில் எடுத்திருக்காங்க யார் யாருன்னு. அதில் 2000 பேர் புதுசாக சேர்ந்துட்டானா நாட்டில். 1 கோடி பேர் 1 கோடி ரூபா அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா 11 பேருக்கு வேலை கொடுக்கணும். அதில் 11 கோடி இருந்தால் தான் அந்த சொத்தை காப்பாற்ற முடியும், அதை பெருக்க முடியும். இதை எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ 1 கோடி ரூபா அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா 11 பேருக்கு வேலை கொடுத்தே ஆகணும். அப்போ இந்த வருஷத்தில் மட்டும், ஒரு வருஷம் 2 வருஷத்தில் மட்டும் 2000 பேர் 10,000 கோடிக்கு உண்டான அதிபதியாக கூடியிருக்காங்க. ஷாருக்கான் கூட 2000 கோடி சொத்து மதிப்பு வச்சிருந்த ஷாருக்கான் அவருடைய சொத்து மதிப்பை கணக்கு பார்த்தா 7,300 கோடியாக மாறிடுச்சு. அப்போ இதிலிருந்து பொருளாதாரம் ரொம்ப சிறனாக இருக்குது அப்படிங்கிறத செய்தியிலெல்லாம் இப்போ நேற்று பேப்பர்லாம் போட்டிருக்காங்க. அதுபோக இன்னைக்கு இந்து பேப்பரில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்தியா ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னோடி நாடாக வரும்னே நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கான். உலக நாடு ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டான். ஏன்னா இது எப்படி வரும், இது ஏழை நாடு, இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கேன், இன்னும் கம்ப்யூட்டர் பயன்படுத்த தெரியாத ஒரு நாடு, ஏழை எளிய கூட நாடு, விவசாயத்தை நம்பி உள்ள நாடு, தயாரிப்பு குறைவான நாடு, கல்வி இப்போத்தே வளர்ந்துக்கிட்டு வருது, வேலை வாய்ப்புக்கு வெளியூர் போகிறாங்க, இங்கே வேலை வாய்ப்பு கிடையாது, திண்டாட்டமாக இருக்குது. இப்படி பல கணக்கு மக்கள் தொகை கூடின நாடு, மொழி பயங்கரமான மொழி, மாகாணத்துக்கு ஒரு 2 மொழி பேசுகிறேன். ஏக 140 கோடி பேர் இருக்கான். 140 கோடி பேருக்கும் குறைஞ்ச வச்சா ஒரு 60-70 மொழி பேசுகிறாங்க. இவங்க என்னைக்கு ஒன்று சேர்றது, என்னைக்கு தொழிலை பற்றி புரிஞ்சுக்கிறது, என்னைக்கு படிப்பை பற்றி புரிஞ்சுக்கிறது, என்னைக்கு வேலையை பற்றி புரிஞ்சுக்கிறது, என்னைக்கு கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, என்னைக்கு செல்போனை பற்றி இவங்க புரிஞ்சுக்கிறது அப்படிலாம் இருந்துச்சான். அதனால தான் அவங்க இந்தியா ஒரு பொருளாதாரத்தில் வல்லரசு ஆகும், அல்லது பொருளாதாரத்தை பெரிய மைனூட்டமான நாடாகும்னு அவங்க ஏற்றுக்கிறவே இல்லையா. ஆனால் மோடி வந்த உடனே இப்போ இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. 10 வருஷத்துக்குள்ள 6 கோடி கிலோமீட்டருக்கு சாலை மட்டும் அமைச்சிருக்கானா. வேறு நாடுகள் ஒப்பிட்டு பார்க்கும்போது 1.5 லட்சம், 1.5 15 லட்சம், 1.5 லட்சம் கிலோமீட்டருக்கு தான் சாலையை போட்டிருக்காங்களாம் வேறு நாடுகளில் போனால். ஆனால் இந்தியா மட்டும்தான் 10 வருஷத்துல 6 கோடி சாலை போட்டிருக்காங்களாம், 6 கோடி கிலோமீட்டருக்கு சாலை போட்டிருக்காங்களாம். இதெல்லாம் ஆச்சரியமான விஷயமா இருக்குது. கம்ப்யூட்டரு, லேப்டாப்பு, அத்தனை விஷயத்திலையும் தொழில்நுட்ப பணம் பரிமாற்றம். அமெரிக்காவோட நான் துணை பணப்பரிமாற்றங்கள் இன்னும் கையிலே நடக்குதான். ஆனால் இந்தியாவில் தான் டீ கடைகளோட ஒரு ரூபா நிசாம் பாக்கு வாங்கினா ஒரு ரூபா, எந்த பாக்கு வாங்கினா ஒரு ரூபா மாற்றி விடுறாங்க. பேங்கில் போய் அப்படியே போய் பேங்கில் செல்போனை வச்சு மாற்றி விடுறாங்க. அப்போ இருந்து என்ன தெரியுதுன்னா இந்தியா அதிரடியாக வளர்ந்துருச்சு. இங்கே இருந்து பல நாடுகள் 60 நாடு ஒப்பந்தம் போட்டிருக்கானா, எப்படி நீங்கள் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி எப்படி இவ்வளோ உங்களால் பரவலாக்க முடிஞ்சிச்சு இந்த திட்டங்களை அப்படின்னு சொல்லும்போது 60 நாடுகள் இந்த பண பரிவர்த்தனைக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்களா, எங்களுக்கு வாங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எப்படி இது நடந்துச்சு, எப்படி சாத்தியம், வேலை வாய்ப்புக்கு எது வந்தாலும் கம்ப்யூட்டர் ஏற்றுறீங்க, லஞ்ச லாவண்யம் இல்லை, வேலை மிச்சமாக இருக்குது, 100 நாள் வேலை திட்டம்னா ஆட்டோமேட்டிக்காக பேங்கில் ஏறுது, ஓஎப்பினால் பேங்கில் ஏறுது, வேலையினால் பேங்கில் ஏறுது, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய 2000 ரூபா பணம், விவசாயிகள் கொடுக்கக்கூடிய 2000 ரூபா பணம்னாலும் ஏறுது, மானியம்னாலும் ஏறுது. கையில் ரூபாயே இப்போ இந்தியாவில் பெரும்பாலும் 75% வங்கி கணக்கு வங்கி கணக்கு தான் மாறுது, கையில் இருந்து மாறுறதே கிடையாதான். ஆனால் வேறு நாடுகள் அப்படிலாம் கிடையாதுன்ட்டாங்க. எல்லா நாடுமே திக்குமுக்காடி போய் கிடக்கான. எப்படி அதெல்லாம் செஞ்சாங்க, எப்படி சாதிச்சாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் கூடிய வரையும் இன்னும் 6 மாதம் 8 மாதத்தில் 4வது பொருளாதார நாடாக இருக்க இப்போ சீனாவை பின்னுக்கு தள்ள போகிறாங்களாம். இது அதாவது ஜப்பானை கீழே தள்ளிட்டு அதுக்கு அடுத்த நாடா 4வது நாடாக இந்தியா போதான். 5வது நாடாக பொருளாதாரம் இருக்குது. ஜப்பானை கீழே தள்ளிட்டு அதுக்கடுத்து ஜெர்மனி, அதுக்கடுத்து சீனா, அதுக்கடுத்து அமெரிக்கா, அவ்வளோதான் வந்துருச்சு நேரம். இப்போ ஜப்பான் கீழே தள்ளியே போகிற 6 மாதம் 8 மாதம் இந்தியா பிடிச்சிருமா, நமக்கு கீழே ஜப்பான் போயிடும். அதுக்கு நமக்கு மேலே அதுக்கு மேலே இருக்கிற ஜெர்மனி, அதே ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல கீழே தள்ளிடலாமா, அடுத்து சீனா. அப்போ அப்படி கணக்கு போட ஆரம்பிச்சேன், அரண்டு போய் கிடைக்கும். இதெல்லாம் எப்படி உலக நாடுகள் ஏன் கவனிக்காம விட்டேன், இதெல்லாம் ஏன் செய்தி அவங்களால கொடுக்க முடியல? என்ன காரணம்னா இப்படியெல்லாம் ஒரு மாறுதல் வரும்னு அவங்களே நினைச்சு பார்க்கலையா. இப்படியெல்லாம் ஒரு நிர்வாகம் வரும், இப்படியெல்லாம் ஒரு தொழில்நுட்பம் வளரும், இப்படியெல்லாம் ஒரு குயிக்கா ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு நாடை உருவாக்க முடியும் அப்படிலாம் இந்தியா கருதவே இல்லை. எங்கே பார்த்தாலும் இந்தியானா லஞ்சம் தான். ஏன்னா ஜனநாயக நாடு இது அப்படித்தான் இருக்கும். ஜனநாயக நாட்டில் சில நன்மைகள் இருக்கு, சில தீமைகள் இருக்கு. சர்வாதிகார நாட்டில் நன்மை இருக்கு, சில தீமைகள் இருக்கு. அதே மாதிரி ஜனநாயகம்னாவே கொஞ்சம் லஞ்ச லாவண்யம் இருக்கும். ஏன்னா யார் வேணாலும் எதை வேணாலும் பேசுவேன், யார் நம்மளை என்ன செய்ய போறாங்க, ஒரு துணிச்சலை லஞ்சம் வாங்குவேன், கொஞ்சம் ஒழுக்கம் கம்மியாக தான் இருக்கும் ஜனநாயக நாட்டில். இப்படி கொஞ்சம் கட்டுப்பாடு கம்மியாக தான் இருக்கும். அங்கேயும் இல்லாத ஒன்றும் இல்லைன்னா ஒன்று கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜனநாயகம் இப்போ என்ன ஆகி போச்சான், எல்லா நாடும் திக்குமுக்காடி போய் கிடக்காங்களா. இப்படி அதெல்லாம் சாத்தியம்? ஊழலே இல்லாத ஒரு ஆட்சி 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. திருப்பி நாடு வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வேலை வாய்ப்புல முன்னோடியா இருக்கு. வேலை வாய்ப்பு திண்டாட்டத்துக்கு வந்துருச்சான் பாருங்க. வேலை வாய்ப்பு கேட்டு போன ஒரு காலத்துல போய் இப்ப பார்க்க முடியாத வேலை வாய்ப்பா நிறைய இருக்காங்க இந்தியாவில். எல்லாரும் வெளிநாடுகள்ல இருந்து இப்ப வரக்கூடிய இடத்துல இப்ப இந்தியா வளர்ந்துட்டு வருது. இன்னும் கரெக்டா 5-6 வருஷம் தான் முன்னோடி நாடா, பெருநாடா, பெரிய பொருளாதார ஜிடிபியில் பெரிய நாடா உருவாக்க போகுதுன்னு இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அமெரிக்கா பத்திரிகை கூட இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அரண்டு ராணுவத்துல ஒப்பந்தம் எல்லாத்துலேயும் பயங்கரமா எழுதியிருக்காங்க. ஏன்னா சுருக்கமாக சொல்ல போனா இது ஒரு பொருளாதார பெரும் மண்டலமா உருவாக்கிட்டு வருதேன்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகளே ரொம்ப அச்சத்துல இருக்கான். ஏன்னா ஆசியா கண்டத்துல சீனா ஒன்று இருக்கு, இந்தியா இன்னொன்று சேர்ந்துருச்சான். வேற ஆசியா வேற ஆப்பிரிக்கா கண்டத்துல இப்போ ஆசியா கண்டத்தில் 46 நாடு இருக்கு, சீனா வந்துருச்சு, நம்ம இந்தியா வந்துருச்சு. ஆப்பிரிக்கா கண்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெர்மனி இருக்கு, அமெரிக்கா இருக்கு, அங்கே 2 நாடு இருக்கு. இங்கே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே 2 நாடு வந்துருச்சான், ஜப்பான் கீழே போயிடுச்சு. இப்போ ஒரு நாடு கீழே போய்கிட்டு இருக்க இதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்களாம், அதிர்ச்சி அடைகிறாங்களாம், இன்னொன்று வைத்தறிச்சல் இருக்காங்களாம். எல்லா நாடும் எப்படி அந்த நாடு முன்னேறுது அப்படிங்கிற வைத்தறிச்சல் இருக்கேன், ஆர்வத்தில் இருக்கேன். இது இந்த பல காரணத்துல சொல்லிட்டேன். நம்ம மோடி திருப்பி பிரதமராக வரணும்னு நம்ம ஆதரிச்சான். நம்ம கணிப்பு சரிதான், நம்ம எதை எதிர்பார்த்து அவரை சொல்லலை, உள்ள நடப்ப சொன்னோம். இன்னைக்கு பத்திரிகையில 2 நாள் பத்திரிகையில தொடர்ந்து மாறி மாறி எழுதியிருக்கேன், மாறி மாறி டிவி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால மாணவர்கள் எல்லாருமே கூர்மையாக கவனிக்கணும். பொருளாதாரம், நிர்வாகம், லஞ்சம், லாவண்யம், விவசாயம், இராணுவம், உற்பத்தி, வாங்குறது, கொடுக்கறது, பணப்புழக்கம் எல்லாத்தையும் உற்பத்தி கவனிச்சு பார்க்கணும். அதாவது பரபரப்பான அரசியலுக்குள்ள போயிடக்கூடாது இளைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி. நான் பரபரப்பான அரசியல், அங்கே வன்முறை என்ன நடக்குது, இதுக்குள்ள போகக்கூடாது. நாட்டில் நிதானமாக பார்க்கணும். பொருளாதாரங்கிறது வந்து நிதானமானது. அந்த நிதானத்தை கூர்மையாக கவனிக்கணும். இன்னைக்கு உணர்ச்சி வசப்பட்டு அந்த கட்சிக்கு போகிறது, உணர்ச்சி வசப்பட்டு போங்க நாங்கள். ஆனால் நான் என்ன சொன்னால் கூர்மையாக பொருளாதாரத்தை உற்று நோக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு இது நாங்கள் ஆதரிச்சது சரிதான். நான் அதனாலவே இப்போ திருப்பி இதுக்கு ஒரு வீடியோ தண்ணியில் வீடியோ சொல்கிறோம்.